பெரியமா, ஐஷுவை சிந்து அடிச்சிட்டு தான் போய் சொன்னதுனால கோவத்துல அம்மா சிந்து அடிச்சிட்டாங்க. அதை பார்த்த பைரவி கோவத்துல எஸ்பி கிட்ட போய் எங்க அம்மா மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க.
இன்றைக்கான எபிசோடில் ஐஷுக்கிட்ட எல்லா உண்மையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு சிவா இந்த விஷயத்தை நீ வீட்டில் சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் முன்னாடி கூப்பிட்டு நிற்கும் போது ரொம்ப நடிக்காத முதல்ல எல்லா விஷயத்தையும் சொல்லுன்னு சொல்லி சிவா சொல்கிறாங்க. ஐஷும் பார்த்தீங்கன்னா என்னை மன்னிச்சிருங்க பெருமாள், அவங்க காலில் விழுந்து அன்னபூர்ணி காலில் விழுந்து அங்கே அன்றைக்கி நடந்த எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. அன்றைக்கி எது விஷயம் நடந்துன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு பையன் பார்க்க வந்தான் அப்படின்ற விஷயத்து வரைக்கும் சிந்துதா இருந்தால் தப்பு இல்லைன்ற உண்மையை சொல்லிடுறாங்க. தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா மகா வந்து ஐஸ்வர்யா போட்டு அடிச்சிடுறாங்க. என் பொண்ணா நீ, என் பொண்ணை எப்படி ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சிவா பார்த்தீங்கன்னா பைரவி கிட்ட சாரி சொல்லிட்டு இந்த மாதிரி என்னை மன்னிச்சிடு பைரவி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அங்கே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தது நம்ம சிந்து கிடையாது பைரவி தான்ற உண்மை வேறு சொல்லிடுறாங்க. பைரவியை மகா மன்னிப்பு சொல்லும்போது என்னை மன்னிப்பு கேட்க முடியாதுன்ற மாதிரி பைரவி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆறுமுகம் மன்னிப்பு கேட்குறாங்க. ஓ மொத்தக்கான தான் நான் இவ்வளோ விட்றேன், இதுக்கு மேலே இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தா நான் சும்மா இருக்க மாட்டேன்ற மாதிரி சொல்கிறாங்க. வீட்டுக்கு ரூம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பைரவி ஆறுமுகம் பின்னாடி பேசிட்டு இருக்கும்போது ஆறுமுகம் என்ன இருந்தாலும் அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தது தப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா பைரவிட்டே சிந்துட்டே மன்னிப்பு கேட்டுறாங்க.